இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாத படிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஜூலியஸ் சீசர் பிரிட்டனை கைப்பற்றுவதற்கு முன் பல முறை தன் வீரர்களில் ஒரு பகுதியை மட்டும் அப்பகுதிக்கு அனுப்பி வைத்தான். சிறிய தீவுதானே என்பதால் அவன் தன் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஆயினும் ஒவ்வொரு முறையும் வீரர்கள் தோல்வியையே தழுவினர். இறுதியில் வெறுப்புடன் ஜூலியஸ் சீசர் தன் வீரர்களுடன் அந்நாட்டில் வந்து இறங்கினான். முதலில் தன் வீரர்களை மட்டும் தீவுக்குள் அனுப்பினான். உள்ளே போன வேகத்தில் வீரர்கள் ஓடி வந்துவிட்டனர். அப்போது வெற்றியை எப்படியும் பெற்றுவிட வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தைரியமாக ஒரு முடிவினை ஜூலியஸ் சீசர் எடுத்தான். தான் வந்த கப்பலையும் வீரர்கள் வந்த படகுகளையும் தீ வைத்து கொளுத்தி விடும்படி ஆணையிட்டான். அதை ரகசியமாக செய்து முடித்த பின்னர் சீசர் தன் படை வீரர்களை உயரமான ஓர் இடத்திற்கு அழைத்துச் சென்று கீழே உள்ள கடல் பகுதியை காட்டினான். படை வீரர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆம், அவர்கள் வந்த கப்பல் மற்றும் படகுகள் அனைத்தும் கடலில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. திரும்பி போவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் தடுக்க சீசர் அவற்றை கொளுத்தி விட்டான். விளைவு, வீரர்களுக்கு இருந்தது ஒரே ஒரு வழிதான். திரும்பிச் செல்வதற்கான வழிகளை யோசிக்காதபடி துணிவுடன் போரிட்டு முன்னேறி சென்று இங்கிலாந்தை கைப்பற்றிவிட்டனர். வீரர்களின் வெற்றிக்கு தடையாக இருந்தது அந்த படகுகளே. முழுமையான வெற்றியை அடைய விடாமல் அவை தடுத்தன. ஆம், எனக்கு அருமையானவர்களே, பல நாட்களை கிறிஸ்துவற்ற பாதையில் முழுமையான வெற்றியுள்ள வாழ்க்கையின்றி கழித்துவிட்டு இனி வருகின்ற காலத்தையும் அப்படியே கழிக்கப் போகிறீர்களா? அல்லது கிறிஸ்துவுடனான உறவை தடுக்கும் காரியங்களையும் சிற்றின்பங்களையும் தீ கொளுத்தி துணிவுடன் முன்னேறி கிறிஸ்து இவ்வுலகில் அவதரித்த நோக்கத்தை நம் வாழ்வில் அனுமதிக்கப் போகிறோமா? நம்முடைய மீறுதல்கள், பாவ சிந்தனைகள் அனைத்தையும் முற்றிலுமாக எரித்து சாம்பலாக்க வேண்டும். தேவனிடம் நெருங்கிச் செல்ல விடாதபடி தடுக்கின்ற பாவங்களையும் அந்தகார உணர்வுகளையும் விட்டு முற்றிலுமாக விலக வேண்டும். ரட்சிப்பை சுதந்தரித்து சமாதானம் பெற இன்று மக்கள் எங்கெல்லாமோ ஓடுகின்றார்கள். சிலர் உடலை வருத்திக் கொள்கிறார்கள், பலர் புண்ணிய இடங்களை தரிசிக்கிறார்கள், பலர் ஆறுகளையும் மலைகளையும் நாடுகிறார்கள். இவற்றால் எவருமே ரட்சிப்பை பெற முடியாது. ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை மறைக்கிறது என்று. எனவே பாவத்தின் வேர் முதலாய் சுட்டரித்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன இயேசுவை பற்றி கொண்டால் சமாதான சுகவாழ்வு உண்டாகும். ஆம், ஆண்டவரின் குரலை கேட்க தடையாக இருக்கும் பாவத்தை முற்றிலுமாக எரித்து விடுங்கள். ஏனெனில் அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம் கண்கள் பாவத்தை நோக்கிக் கொண்டிருக்கும் வரை ஜெயம் பெற முடியாது. எனவே பாவத்தை விட்டு ஒழியுங்கள், கிறிஸ்துவில் ஜெயம் பெறுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாட்களில் அப்பா வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியாதபடி தடுத்து கொண்டிருக்கிற எல்லா பாவ காரியங்களையும் அப்பா ஸ்தோத்திரம், அதன் வேர் முதலாய் கர்த்தாவை எரித்து சாம்பலாக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா, பலனை கொடுப்பீராக ராஜா. எல்லா பாவ சிந்தனைகளையும் ஆண்டவரே, அந்தகார உணர்வுகளையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரை அப்புறப்படுத்தி விட்டு கர்த்தாவே முற்றிலுமாய் கர்த்தாவே ஜெயத்தை கொடுக்கிற உம்மை நோக்கி பார்த்த ஆண்டவரே அப்பா ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.